பெயர் மாற்றம் மட்டுமே அந்த மக்களை ஒரு முன்னேறிய பாதைக்கு எடுத்து செல்ல முடியாது. இங்க தமிழகத்துல பாத்துட்டீங்கன்னு சொன்னா சமூக நீதி விடுதிகள்னு பேர் மாற்றம் பண்ணியிருக்காங்க. ஆனா நிறைய சமூக நல விடுதிகள், சமூக நீதி விடுதிகள்ல அந்த பட்டியலினத்தை சார்ந்த ஒடுக்கப்பட்ட அந்த மாணவ மாணவிகளுக்கு சரியான உணவு, சுகாதாரமான சூழல், இவையெல்லாம் எதுவும் இல்லாமல் போர்டை மட்டும் மாத்திட்டு இருக்கீங்க. அதே போல காலனி அப்படிங்கிற பெயர் மாற்றத்தை நாங்க வரவேற்கிறோம். நீங்க ஒரு பிரிவை சார்ந்தவர்களை ஒரு சமுதாயத்தினுடைய கீழ்நிலையில வச்சு பார்க்கக்கூடியதை எந்த விதத்திலையும் நாங்க வந்து ஒத்துக்கல. ஆனா அதே சமயம் காலனிங்கிற பேரை மாத்துறது மூலமா நாங்க பட்டியலினத்தை சார்ந்தவங்களை உயர்த்திட்டேன்னு சொல்லக்கூடிய இந்த ஏமாற்று வேலையை மாநில அரசு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கு. உண்மையாகவே அவர்களுக்கு சம அந்தஸ்து, உரிமை, சம வாய்ப்புகள் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். ஏன்னா தமிழ்நாட்டில தாங்க சமூக நீதி பேசுற திராவிட மாடல் அரசாங்கத்துல தான் பட்டியலின மக்கள் மீதான துன்புறுத்தல் என்பதும் அவர்கள் மீதான குற்றங்கள் என்பதும் அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதை பற்றி எல்லாம் கவலைப்படாமல், இதற்கெல்லாம் நடவடிக்கை எடுக்காமல் நாங்க காலனிங்கிற பேரை மட்டும் மாத்திட்டு போறோம்னு சொல்றாங்க. நான் இன்னொரு விஷயத்தையும் சொன்னேன். நீங்க சாய்பாபா காலனி கோயம்புத்தூர்ல என் தொகுதியில தான் இருக்கு, NGO colony, இதுல எல்லாம் காலனி எடுத்துட்டீங்கன்னா அந்த பேரை எப்படி வச்சு கூப்பிடுறது அந்த பகுதிக்கு? சோ ஒரு காஸ்மெட்டிக் சேஞ்ச் அல்ல. நீங்க ஏதோ ஒரு சொல்றதுக்காக, ஒரு மேக்கப் பண்றதுக்காக ஒரு விஷயத்த பண்ணாதீங்க. உண்மையாகவே அந்த மக்களுக்கு பலனளிக்கக்கூடிய விஷயங்களை செய்ய வேண்டும் என்பதற்காக அதை குறிப்பிட்டேன்.